நாம் பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தோம், சத்திரியன் தோலிருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், அந்த சூத்திரன் காலிலிருந்து பிறந்தான், இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுலங்கானு பிறந்தான்னு பாரதிகிட்ட கேட்கப்படுது. துணி வெளுக்கிற வண்ணான், முடிதிருக்கிற மருத்துவர், அங்கே சலவை தொழிலாளி வேணும், அங்கே தச்சன் வேணும், அங்கே விளைய வைக்க உணவுப் பொருளை விளைய வைக்க அங்கே வேளாண் குடிமகன் உழவன் வேணும், அங்கே அதை உணவை அதை சமைக்க பாத்திரங்கள் செய்கிற குயவர் வேளாளர் குடிகள் வேணும். எல்லோரும் வேண்டும். எல்லாரும் சேர்ந்து இசைந்து வாழ்ந்தால்தான் அது சமூகம். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும். மற்றெல்லாம் பிணமிடான்ட்டான். இந்த நாட்டுக்கு இருந்திருக்கு, இருந்துட்டான். அப்ப உலக நாடுகள் அந்த அன்பு தாயை பார்த்து சொல்லுது, அவளுக்கு கடவு சீட்டு இல்லை, உள்நுழைவு அனுமதி இல்லை, வீசா இல்லை, எந்த நாட்டுக்கு வேணாலும் நீ வா தாயே, உனக்கு எங்கே தங்கணும்னு விருப்பமோ அங்கே நீ தங்கிக்கலாம், எந்த இடத்துல நீ குடியேற நினைக்கிறியோ அங்கே குடியேறிக்கலாம்னு உலகம் இருகரமும் விரித்து அந்த தாயை வரவேற்றதென்றால் உலகத்தை தன் அன்பால் சுருக்கி விட்டா ஒரு மனுஷி. அந்த அந்த மதம் மதம் சாதி எல்லாம் பேசிட்டு இருக்கிறானா, எல்லாவற்றிலும் புனிதம் ஒன்று இருக்குது, மனிதம். அந்த மனிதத்தை கொன்றுது ஆகச் சிறந்த ஒன்று அன்பு, அதை கொன்றுது இந்த சாதி. சாதி மதம் நீங்கள் என்ன சாதாரண நினைக்கிறீங்களா? கல் சாராயம், இந்த கஞ்சா அவினு கொக்கைன்னு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, அது போட்டால் தான் போதையேறும். சாதியும் மதமும் சொன்னா ஏறிடும்ன்றான். இந்த மார்க்ஸை விடவா ஒரு மேதை இருக்கான் அந்த நாட்டில். ரெண்டாயிரம் ஆண்டுகளில் இவன் இவனை போல ஒரு சிந்தனையாளன் இன்னும் பிறக்கலன்றான். அவனே சொல்றான் மதம் ஒரு அபின் சொன்னா ஏறிடுன்றான். மற்ற போதையெல்லாம் படுத்து தூங்கினா இறங்கிரும். சாதி மத போதை ஏறிச்சுன்னா செத்து பாடையில் போனாலும் ஏறாது. ஏன்னா தனி சுடுகாடு அவனுக்கு. செத்தாலும் ஆறுமுக கவுண்டர் சுப்பிரமணிய நாடாருன்னு எழுதி வைப்பான். எழுதி வைப்பானா இல்லையா கல்லறையில்? செத்தாலும் போகாது. இந்த சாதி ஒரு சமூக நோய். குறிப்பாக எங்களுக்கு தமிழ் தேசியர்களுக்கு வந்து பெருநோய். இந்த மண்ணில் பிறந்த ஒரு பெரிய புரட்சியாளன் எங்களுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதுகிற, டேய் சாதி மதம் சாராயம் இது மூணு வந்து தமிழ் தேசிய அரசியலின் மிகப்பெரிய பகைவங்கிறப்ப. மது மதம் சாதி போதை இருக்க பெரிய கொடிய நோயிடாங்கிறது. அது என்ன சொல்ல, இப்போ தேர்தலில் நம்ம வேலை செஞ்சு போவேன் எல்லாம் சரின்னு விடும், என்னதானாலும் நம்ம சாதியை விட்டு கொடுக்க முடியாதுலன்றான். அவனுக்கு மொழி செத்துச்சு கவலைப்பட மாட்டான், அவனுக்கு இனம் செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், ஆறு செத்துருச்சு கவலைப்பட மாட்டான், மலை களவு போகுது கவலைப்பட மாட்டான், வளம் திருடு போகுது கவலைப்பட மாட்டான், உரிமை பறி போகுது கவலைப்பட மாட்டான். எது செத்தாலும் சரி தன் சாதி செத்துறக்கூடாது அப்படி நினைக்கிற ஒரு கூட்டத்துக்கிட்ட ரெண்டு காதலர்கள் சிக்கிக்கிட்டா என்ன நிலைமை? அதுதான் கதை.
ஒரு பேரன்பை ஒருத்தன் வைக்கிறான், அந்த பேரன்புக்கு பிரச்சனை. அதை அந்த அன்பை சிதைச்சவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், பெருங்கோபம். இதுதான் படம். சரிதானே ஓய்? ஆமாம், ஆமான்ட்டாப்ல. ஏன்னா நீங்கள் இதை பாருங்க, சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுன்னு ஆனால் அம்பேத்கர் சொன்ன இந்த மொழின்னு இருக்கிற அந்த வலி இருக்குல்ல, அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த இது இந்த நாட்டில் தீண்டாமைங்கிற ஒரு சொல்லே இருக்காது. நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ வலி இருந்தா நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இந்த எண்ண ஓட்டம்தான் இங்கே எல்லாருக்கும் இந்த மானுடத்தில் எல்லாருக்கும் தேவைப்படுது. இது இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். இப்போ பாருங்க, என்னரும் மக்களே, சிலர் பாருங்க, என்னரும் மக்களே, இந்த பூமியில் பிறந்து தாழ்த்தப்பட்டவர்கள், தீண்டத்தகாதவர்கள், கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, குளத்துல குளிக்கக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, இப்படி இந்த தீண்டாமை இழிவை சுமந்து நீங்கள் படுகிற இந்த பாடை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் வழிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலே கலைந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு ஆவேசமாக தன்னுடைய வலியை வெளிப்படுத்துகிறார் அண்ணல் அம்பேத்கர்.